திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். மார்கழி 7ஆம் நாள் மாணிக்கவாசகப் பெருமான் அருளிச் செய்த திருவெம்பாவை 7வது பாடல். பாவை நோன்பிற்காக பெண்கள் கூட்டமாக செல்கின்றனர். அவ்வாறு செல்கையில் பாவை நோன்பிற்கு தயாராகாமல் உறங்கிக் கொண்டிருக்கும் தோழியை எழுப்புகின்றனர். அத்தோழியிடம், அன்னையை போன்றவளே, விடியற்காலையில் நம் சிவபெருமானின் இசைக்கருவியின் ஒலி கேட்கும் போதே சிவசிவா என்று வாய் திறப்பாயே, தென்னாடுடைய சிவனே போற்றி என்று பெருமானின் பெயரைச் சொல்லும் போதே தீயை நெருங்கிய மெழுகு போல உருகி நிற்பாயே, நாங்கள் எல்லோரும் சேர்ந்து எங்கள் தலைவனே, என் அரசனே, இனிய அமுதனே என்று போற்றி பாடியதை கேட்டும் இன்னும் உறங்கிக் கொண்டிருக்கிறாயே, உன்னுடைய உறக்கத்தை என்னவென்று சொல்வது? இது பாடலின் பொருள். அன்னே இவையும் சிலவோ பல அமர, அன்னே இவையும் சிலவோ பல அமர, உன்னற்கு அறியான் ஒருவன் இரும் சீரான், உன்னற்கு அறியான் ஒருவன் இரும் சீரான். அன்னே இவையும் சிலவோ பல அமர, உன்னற்கு அறியான் ஒருவன் இரும் சீரான். சின்னங்கள் கேட்ப சிவனென்றே வாய் திறப்பாய், தென்னா என்னா முன்னம் தீ சேர்மெழுகோப்பாய். சின்னங்கள் கேட்ப சிவனென்றே வாய் திறப்பாய், தென்னா என்னா முன்னம் தீ சேர்மெழுகோப்பாய். என்னானை என்னரையன் இன்னமுதென்றெல்லோமும், என்னானை என்னரையன் இன்னமுதென்றெல்லோமும் சொன்னோம் கேள்வெவ்வேறாய் இன்னம் துயிலுதியோ, சொன்னோம் கேள்வெவ்வேறாய் இன்னம் துயிலுதியோ.
வண்ணெஞ்ச பேதையர் போல் வாழா கிடத்தியாள் என்னே துயிலின் பரிசேலோரெம்பாவாய். வண்ணெஞ்ச பேதையர் போல் வாழா கிடத்தியாள் என்னே துயிலின் பரிசேலோரெம்பாவாய் எம்பாவாய்.